அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைனா எந்த கட்சிக்காரனும் வரமாட்டான். நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம சாதி தான் வரும், நம்ம சமுதாயம் தான் வரும், நம்ம பொறுப்பால நம்ம தலைவர்கள் தான் வருவாங்க. அவங்களுக்கு ஆதரவா இருங்க, அவங்க சொல்றதை கேளுங்க, நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம அண்ணன் ராஜா அண்ணன் உங்களுக்காக பேசுவாங்க.
இந்த மாலை நேரத்துல நம்முடைய மக்கள் வாழ்கின்ற இந்த கிராமத்துல உங்க எல்லாத்தையும் சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமா நான் உங்களை சந்திப்பதற்காக தான் இங்க வரவே நான் செஞ்சேன். ஏன்னா அந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்மளோட இளைஞர்கள் மீது PCR வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னா எனக்கு ரொம்ப கோபமாச்சு. ஏன்னா PCR வழக்கை வந்து வன்கொடுமை சட்டத்தை வந்து கடுமையா எதிர்த்துட்டு இருக்கிறோம் நாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், நம்ம சமூகம் மட்டும்தான் அரசியல் அதிகாரத்தினால அரசு வேலையிலையும் எல்லா இடத்துலையும் நம்மளோட உரிமையை இழந்து கொண்டு இருக்கிறோம். நிறைய இடத்துல இங்க வாழக்கூடிய மக்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடத்துல நம்மளோட உரிமைகள் பறி போய் கொண்டு இருக்கு. அதுக்கு காரணம் நமக்குன்னு சரியான ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரே காரணத்தினாலதான். ரெண்டாவது காரணம், நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமையாக நம்ம இருந்தா நம்மளை யாராலுமே அடித்துக் கொள்ளவே முடியாது. இன்னைக்கு நிலக்கோட்டை தொகுதி ஒரு தனி தொகுதி. இந்த தனி தொகுதி இருப்பதற்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தனி தொகுதியை தாண்டி இருக்கக்கூடிய மக்கள் நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கல. இன்னைக்கு பெருவாரியாக நம்ம வாழ்ந்தாலும் அங்க நம்மளோட உரிமை மறுக்கப்படுகிறது. என்னோட தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சொல்றேன், பிள்ளைகள் அதிகமா வளர்க்கக்கூடிய கவனத்துல நீங்க தான் இருக்கீங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளுடைய சமுதாயம் என்ன, நம்மளோட பாரம்பரியம் என்ன, நம்மளோட சடங்கு என்ன, நம்மளோட ஆன்மீகம் என்ன, நம்மளுடைய மூதாதையர்கள் இப்படி ஒரு கோயில் கட்டி வைக்கலன்னா நமக்கு இப்படி ஒரு இது கிடைச்சிருக்காது. இன்னைக்கு யார் வந்தாலும், எந்த அரசு அதிகாரிகள் வந்தாலும், எந்த அறநிலையத்துறை வந்தாலும் சொல்லிடலாம், இது எங்க கோயில், எங்க முப்பாட்டம் கட்டின கோயில்னு நம்ம நெஞ்ச நிமிர்த்தி சொல்லலாம். அன்னைக்கு நம்ம முப்பாட்டம் செஞ்சு வச்சு போனது இன்னைக்கு நம்ம காப்பாத்தணும்னா ஒற்றுமை இருந்தா தான் காப்பாற்ற முடியும். இந்த ஒற்றுமையை நம்ம ஒவ்வொரு இளைஞர்களையும் விதைக்க வேண்டியது என்னோட தாய்மார்கள் சகோதரிகள் கையில தான் இருக்கு. ஏன்னா யாரையும் நான் இதை தவறா சொல்ல, இப்ப இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்களை வந்து மதுக்கு குடித்து அடிமையாக்கி வச்சிருக்கா இந்த ஆளுகின்ற அரசாங்கம். அப்ப அவர்களை வந்து தட்டி எழுப்ப வேண்டிய கைகள் வந்து சகோதரிகள் கைகள், தாய்மார்கள் கைகள். நீங்க தான் அவங்களை தட்டி எழுப்பணும். எந்த இடத்துலயும் நம்மளோட பிள்ளைகள் வம்பா பெறக்கூடாது, தவறான பாதைக்கு பெறக்கூடாது. அன்னைக்கு இருந்த நம்மளோட தாத்தா, இன்னைக்கு இருக்கிற பெரியவங்க, அவங்களோட அப்பாக்கெல்லாம் தெரியும் எத்தனை வயசு வரை வாழ்ந்தார்கள், அவர்களோட உடம்பு எப்படி இருந்தது, நம்மளோட பாட்டை எத்தனை பிள்ளைகள் பெத்து போட்டா. இன்னைக்கு இருக்கின்ற குழந்தைகள் தலைமுறைகளுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கே மிஷின் வந்துட்டு, குழந்தை பிறக்கிறதுக்கே மருத்துவமனை வருது. காரணம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஆளுகின்ற அரசாங்கமா இருக்கட்டும், இருக்கின்ற செயற்கை உரங்கள் எல்லாருமே நம்மளோட இளைய சமுதாயத்தை அழிப்பதற்காக தான் இருக்கு. அதனால நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்ல வளங்களை, நல்ல எண்ணங்களை நம்ம விதைக்கணும். இப்படி இருக்கிற கோயில் இடத்துல இருந்து நம்ம பேசுறது வந்து எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் இதை வந்து நம்ம முப்பாட்டை நமக்காண்டி வச்சுட்டு போனது. இதை நம்ம பாதுகாக்கணும். இதை யாரையும் தட்டி பறிச்சிடக்கூடாம இருக்குன்னா இங்க நம்ம ஒற்றுமை இருக்கணும். நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்கள்ட்ட சொல்றேன், திருநெல்வேலியில இருந்து பந்தல்ராஜா வந்திருக்க நினைக்க வேண்டாம். உங்க குடும்பத்துல ஒருத்தனை நான் சொல்றேன், நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டத்தினா நம்மளால கூட்டத்தை கூட்ட முடியும். அது நம்ம நினைத்தால் முடியும். நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மாட்டு சமுதாயம் கூட்டிட்டு போய் இன்னொரு அரசியல் கட்சிக்குள்ள வச்சிருந்தாங்கன்னா அரசியல் கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கணும். நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஒரு இலக்கு என்றால் யாரையும் சந்திக்க எங்களுடைய டீம் தயாரா இருக்கு. எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டியலாம், நீங்க உங்க ஊர்ல ஒரு நல்லதுக்கு கூப்பிடுறீங்களோ இல்லையோ, நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா கூப்பிடுங்க, உங்களுக்காக நாங்க வந்து நிற்போம். தும்மம்பட்டியில இருந்து ஊர் தலைவர் பேசுறாங்க, நம்ம மக்கள் பேசுறாங்கிறத விட தமிழ்நாட்டில இருந்து இந்த வெள்ளாள சமுதாயத்துக்காண்டி பந்தல் ராஜா பேசுறேன்னா இன்னைக்கு இங்க பந்தல் ராஜா வாரங்கிறது காவல்துறைக்கு தெரியாது. தெரிஞ்சா இன்னத்துக்கு இங்க ஒரு காவல்துறை டீம் வந்து இறங்கிரும். இந்த சமுதாயம் ஒன்று கூடிடக்கூடாதுன்னு ஆளுகின்ற அரசாங்கம் தெளிவாகவே இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பான்மையா வாழக்கூடிய என்னோட வேளாளர் சமுதாயம் இன்னைக்கு அங்க ஒரு சீட்டு கூட கொடுக்காம இருக்கனா நம்ம ஒற்றுமை ஆகக்கூடாதுன்னு ஆளுகின்ற அரசு தயாராக இருக்கு. இதை வருகின்ற காலத்துல நாங்க சரி செய்து விடுவோம். எங்களுக்கு நீங்க பக்கபலமா இருந்தா மட்டும் போதும். பெண்கள் நினைக்கிறது தான் ஓட்டு, பெண்கள் நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை இந்த காலத்துல நம்ம விதைக்கணும். என்னோட தாய்மார்கள், சகோதரிகள், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க கையில தான் நம்மளோட எதிர்காலம் இருக்கு. நம்ம இளைஞர்களை சமுதாய பணிக்கு விடுங்க. இளைஞர்கள் தவறான வழிக்கு போயிடக்கூடாது. தவறான வழினா சொல்லுங்க, எங்கிட்ட சொல்லுங்க. அதே போல இளைஞர்களுக்கு சொல்றேன், பெரியவங்களோட பேச்சை கேட்டு நம்மளோட சமுதாயத்தை எப்படி தூக்கி நிறுத்தணுமோ அப்படி தூக்கி நிறுத்தணும். உண்மையிலே கோயில் எப்படி பெருமையா பாருங்க, வள்ளல் ரங்கராஜன் பிள்ளை பார்வதி அம்மாள் அரங்கம், இதே போல் ஒவ்வொரு இடத்திலும் நம்மளோட பேர் பதிக்கப்பட்ட அரங்கம், மண்டபம், சமுதாய கூடம் இருக்கணும். அந்த காலத்தை கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த காலத்துல நம்ம அதை பாதுகாக்கிறதுக்கே பெருசா போராட வேண்டியது இருக்கு. நம்ம உருவாக்குறோமோ இல்லையோ, அதை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய போராட்டமா இருக்கு. பழனியில எத்தனையோ நம்மளோட மூதாதைகள் நமக்குன்னு மடத்தை கட்டி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மடமா நம்மளை விட்டு கைப்பற்றி போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பட்டியல் சமூகத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் அரசு சலுகை அதிகமா கொடுக்காங்க, தப்புலாம் ஒண்ணும் கிடையாது. அனைவரும் உயரணும். ஆனா எந்த காலத்துல என்னோட வேளாண் சமுதாயம் தாழ்ந்து விடக்கூடாது, எந்த காலத்துல என்னோட வேளாண் சமுதாயம் அழிந்து விடக்கூடாது. எந்த சமுதாயம் வளரலாம், ஆனா என் சமுதாயத்தை அழிக்கிற மாதிரி, என் சமுதாயத்தை சீண்டுற மாதிரி எந்த செயல் வந்தாலும் கண்டிப்பாக பந்தல் ராஜாவும் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் குரலும் அங்கே இருக்கும்.
நிலக்கோட்டையில நம்ம ஊருக்கு எதுவும் ஏன்னா இந்த பிரச்சனை இங்க இருக்கு, இங்க அடிப்படை தேவைகள் இருக்கு அப்படி நீங்க சொல்லுங்க. உடனே சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு நாங்க பேசுவோம். ஏன் நாங்க பேசுறோம்னா, அடுத்த திருப்பு இங்க எவன் எலெக்ஷன் வெற்றி பெறணும்னு ஓட்டு, இந்த வேளாளர் ஓட்டு நாங்க தான் நிர்ணயிக்கிறோம் என்ற எண்ணத்தை நம்ம விதைக்கணும். அப்பனா மட்டும்தான் யாரா இருந்தாலும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. அந்த உடனே நம்ம சங்க நிர்வாகி சொன்னாங்க, இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமா வரும், மிகப்பெரிய திருவிழாவை நடத்துவோம், சுத்தி இருக்க அத்தனை பட்டியலையும் நம்ம திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த வேளாளர்களும் இந்த கிராமத்துல கொண்டு வருவோம். உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் எது வென்றாலும் என் தம்பி மாதவனை கூப்பிடுங்க. மாதவன் பின்னாடி மிகப்பெரிய தூணாக நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு பின்னாடி தமிழ்நாட்டுல எத்தனையோ மாவட்டத்துல வெள்ளாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நமக்காக இருக்காங்க.